ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மந்தி. சம்மந்தி கேரளா ஸ்பெஷலுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இந்த பக்கம் சாதம் வடிச்சுக்கிட்டே அந்த பக்கம் இந்த சம்மந்தி செஞ்சு முடிச்சிடலாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் பத்தைகளாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தேங்காவை அரைச்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 10 அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 3-4 பீசஸ் இஞ்சி, ரெண்டே ரெண்டு வரமிளகா, ஒரு இனுக்கு கறிவேப்பிலை, சீரகம் ஒரு ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் வெறும் தனி மிளகாய் பொடி, புளி தேவையான அளவு. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சம்மந்தி அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம இது திரி திரியாக அரைச்சிக்கணுங்க. அவ்வளோதான். 2-3 ரவுண்டு அரைச்சாச்சுங்க. நான் உப்பு ஃபஸ்ட்டே சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டாங்க. இங்கே பாருங்கள், சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. ஒருவேளை உங்கள் மிக்சி ஜாரில் அரைக்க வரலை அப்படின்னா உங்கள் கைகளால் ஒரு கை அளவு மட்டும் தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க, போதும். இந்த தேங்காயில் வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நல்லா விட்டு வருங்க. இதோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சம்மந்தி. டேஸ்ட்டும் நல்லா வந்திருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுடு சாதத்துக்கூடையே கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த சம்மந்தி பிசைஞ்சு சாப்பிடுங்க. இல்லை தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.